தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தொண்டர்கள் தான் சினிமா மோகத்திலிருந்து வெளியே வராமல் இருக்காங்க, தற்குறிகளாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தா விஜய்னாவே அப்படி தான் இருக்கார். அப்போது அவங்க தொண்டர்களும் அப்படி தானே இருப்பாங்க. விஜய்னா பேசுகிற மேடைகளாக இருந்தாலும் சரி, அல்லது அவர் விடுற அறிக்கையாக இருந்தாலும் சரி, ஏதாவது பஞ்ச் டைலாக் மாதிரி இருக்கா, அல்லது எதுகை முனையாக இருக்கா, இந்த மாதிரி ஏதாவது நக்கல் நையாண்டி விஷயங்கள் இருக்கா அப்படின்னு இந்த சினிமாவில் பண்ணுற மாதிரி விஷயங்கள் தான் அந்த அறிக்கையிலையும் எதிரொலிக்குது, அவர் பேசுகிற மேடைகள்லையும் அதுதான் எதிரொலிக்குது. யார் தான் இந்த டைலாக்லாம் எழுதி கொடுக்குறாங்களோ தெரியல அண்ணனுக்கு. தமிழக வெற்றி கழகம் பக்கா மாஸ் கட்சி அப்படின்னு யார் சொன்னது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம விஜய்னா தான் சொல்லியிருக்காரு. விஜய்நாட்ட இருக்கிற ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, அதாவது அவரை பற்றியோ அல்லது அவர் கட்சியை பற்றியோ புகழணுன்னா அதை மற்றவங்க புகழ்கிறத விட அண்ணனே புகழ்ந்துக்குவார். நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். கூடவே கட்சியையும் பக்கா மாஸ் கட்சிங்க இது அப்படின்னு பஞ்ச் டைலாக்லாம் பேசுவார். இதெல்லாம் அடுத்தவங்க சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளே நம்மளை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டோம்னா அது நல்லாவா இருக்கும். இது போக திமுகவை பார்த்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நாடே சிரிக்குது பாப்பா அப்படின்னு சொல்லி 53 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பகல் கனவாக்கப் போகும் ஒரு பக்கா மாஸ் கட்சி வந்திருப்பதை கண்டு நாள்தோறும் நாக்குளறி உளறும் அந்த கட்சிக்கு நாம் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நீ நல்லவர் போல நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்கிறது பாப்பா அப்படின்னு விஜய் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த வாசகத்தெல்லாம் எழுதி தர்றதுக்கு அண்ணன் வந்து 11 பேர் கொண்ட குழு வச்சுருப்பாரோ நம்ம தெரியலை, எங்கேருந்து தான் பிடிக்கிறாங்களோ தெரியலை. அதாவது சினிமா மோகத்திலேருந்து வெளியே வரணும். அது வந்து இவங்க தொண்டர்கள் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இவரே அப்படி தான் இருக்கார். மேடையில் பேசும்போதும் அப்படி தான் ஏதாவது நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி தான் பேசுகிறாரு. அறிக்கை வெளியிடுறதா இருந்தாலும் இப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை பண்ணுறாங்களா? இல்லை. சரி, இதுக்கு முன்னாடியே இவங்க பல வருஷமாக அரசியலில் இருக்காங்க, நிறைய தேர்தலில் போட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இவங்க மேலே மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். இவங்களே இப்போ தான் வந்திருக்காங்க. இப்போ வந்தது மட்டுமல்லாமல் இன்னமும் அந்த சினிமா மோகத்திலையும் தற்பெருமை பேசிக்கிட்டும் இருந்தாங்கன்னா இவங்க மேலே மக்களுக்கு எப்படி ஒரு பிடிப்பு வரும்? நாங்கள் மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறோம், இதை செய்வோம், இதெல்லாம் மாற்ற வேண்டியது இருக்குது, இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு இவங்க எதையுமே சொல்கிறதில்ல. ஒன்றா எதிர்ப்பு அரசியல் பேசுகிறாங்க, அப்படி இல்லையா அவங்களுக்கு அவங்களே தற்பெருமை பேசிக்கிறாங்க. நாங்கள் யார் தெரியுமா, நாங்கள் 6 மாதம் கழித்து என்ன ஆகிறோன்னு பாருங்கள், எங்களுக்கு போட்டி இது மட்டும்தான், இந்த மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. வேறு என்ன பேசுகிறாங்க? சினிமா பஞ்ச் டைலாக் மாதிரி நினச்சிக்கிட்டாங்க போல். ஆனால் 2026 என்ன நடக்கும் அப்படிங்கிறது கண்கூடாக தெரியுது. விஜயண்ணாவுக்கு எதுக்கும் சினிமாவில் ஒரு பிளேஸை போட்டு வைங்க, திரும்பி வந்தாலும் வருவார்.